ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளில் என் லைஃப்பில் இருக்கிறதான ஒரு அனுபவம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக சொந்த வீடு வேணும், சொந்த கார் வேணும்னு சொல்லி ரொம்ப நாள்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருடங்களாகவே ஆசைப்பட்டதுண்டு, பிரயாசப்பட்டதுண்டு. நிறைய விதத்தில் நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் காரியங்கள் வந்து வாய்க்கவே படலை. அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் ஜெபத்தில் அதிகமாக அந்த காரியத்தை நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஏசப்பா எங்களுக்கு வாய்க்க பண்ணினாங்க. அதுக்கு உணர்த்தப்பட்டதான வசனம் பார்த்திங்கன்னா, நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 33வது வசனம், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஒரு மனுஷன் எவ்வளோதான் பிரயாசப்பட்டாலும் அதற்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம், ரொம்ப அதுக்காக நம்ம டைம் எடுத்து நிறைய காரியங்களில் நம்ம இந்த மாதிரி நடந்தால் நமக்கு அந்த காரியம் வாச்சிருமா, வீடு கட்டிடுவோமா, கார் வாங்கிடுவோமா, சொந்த இடம் வாங்கிடுவோமா அப்படின்னு சொல்லி நம்ம சுய முயற்சியில் ஓடிட்டே இருப்போம். அப்படி ஓடிட்டே இருக்கும்போது அந்த காரியங்கள் வந்து நிறைய தடையாக தான் இருக்கும். நம்ம வந்து ஜபத்தில் ஆண்டவர் சமூகத்தில் இருந்துகிட்ருக்கும் போது காரிய சித்தி கர்த்தரால் கண்டிப்பாக வரும். அந்த காரியங்கள் வாய்க்க பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே போய் எப்படி மூவ் பண்ணணுன்றதை ஏசப்பா சொல்லி கொடுப்பாங்க. எங்கேயும் உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி, உங்கள் பணம் யார்கிட்டையும் ஏமாந்து போகாதபடி ஏசப்பா அழகாக வழி நடத்துவாங்க. அதுக்கு முதல் காரணம் ஜபத்தில் அவர் சமூகத்தில் இருக்கணும். அவங்க சமூகத்தில் நீங்கள் செய்ய போகிற காரியங்களை சொல்லும்போது அவங்க அழகாக வழி நடத்துவாங்க. இங்கே போய் இப்படி பாருங்கள், இந்த மனுஷனை போய் பாருங்கள், இந்த காரியங்களில் போய் இந்த லோன் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், எங்கேயும் நம்ம யார்கிட்டையும் ஏமாந்துட மாட்டோம். அப்படி அழகாக வழி நடத்துவாங்க. வீடு கார் மட்டும் இல்லை, சொந்த தொழில் செய்யணுன்னாலும் சரி, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் நம்ம சேர்க்கணுன்னாலும் சரி, எல்லா காரியத்தையும் அவர் சமூகத்தில் வைக்கும்போது நீ இந்த வழியில் போ அப்படின்னு சொல்லி அழகாக அவங்க கைப்பிடிச்சு நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது நம்ம கால் எங்கேயுமே சிக்கிக்கொள்ளாது. அதனால் ஜபத்தில் ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க. காரிய சித்தி கட்டாயம் கர்த்தரால் வரும். Okay friends, God bless you, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.